வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்ரீமத் வெங்கட சுப்பநானந்தா சுவாமிகள் வந்து ஜீவசமாதி தான் பார்க்க போகிறோம். இவரை வந்து தாத்தா சுவாமிகள் என்று அழைக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையாண்ட இருக்குது. இந்த ஜீவசமாதி வந்து தாத்தா சமாதி மற்றும் வந்து செங்கல் சித்தர் என்று இவர் அழைக்கிறாங்க. இந்த ஜீவசமாதிக்கு போகிறவங்க வந்து வாரத்தில் 7 நாட்கள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அங்கே 3 எலுமிச்சம்பழம் வாங்கி வணங்கிட்டு வந்தோம்னா நம்ம நினைக்கிற காரியம் நிறைவேறுன்ட்டு நம்பப்படுது. இந்த சித்தருடைய ஜலசமாதியை வந்து கருதப்படுது. இவர் ஒரு கிணத்துல வந்து இவர் ஜீவசமாதி அடைஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 1896க்கு முன்னாடி. இவர் வந்து 18/10/1896 ஐப்பசி மாதம் புரட்டாசி நட்சத்திரத்தில் வந்து இவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இன்ன நாள் இவரை பற்றி யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவரை வந்து கண்டுபிடிச்சி அந்த சமாதியை இப்போ நிறைய பேர் வந்து வணங்கிட்டு இருக்காங்க. இந்த ஜீவசமாதி வந்து சார் தியாகராயா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வழியாக போனீங்கன்னா இது ஈஸியாக வந்து அடையலாம். அதே மாதிரி சார் தியாகராயா மெட்ரோவிலேருந்து ரொம்ப பக்கமாகவும் இருக்குது. இந்த ஜீவசமாதி பார்த்திங்கன்னா சுற்றில வந்து எல்லாருடைய மகான்களுடைய இது சிற்பங்களும் வந்து வடிச்சிருக்காங்க ஓவியமாக. மேலும் வந்து இந்த ஜீவசமாதிக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாராகி அம்மன் சிலையும் இருக்குது. வாராகி அம்மன் கோயிலில் வந்து நாங்கள் போயிருந்தது நைட் டைம்ன்றதால அன்றைக்கி அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்றதால நல்ல பூஜைகள் நடந்துட்டு இருந்தது. இந்த வாராகியும் வணங்கிட்டு வரலாம். இங்கே வந்து வாரம் 7 வாரங்கள் போயிட்டு விளக்கு போட்டு 3 எலுமிச்சம்பழம் வாங்கி அதில் 2 எடுத்துகிட்டு வந்து ஜூஸ் போட்டு குடித்து நம்ம வேண்டது வந்து வேண்டிட்டு வந்தோம்னா நடக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு தடவை வந்து இங்கே போயிட்டு இந்த சித்தருடைய தாத்தா சமாதியை வணங்கி பயன்பெறுங்க. இங்கே பல மாநிலத்திலேருந்தும் பல மாவட்டங்கள்லேருந்தும் வந்துட்டுருக்காங்க. மேலும் விவரங்கள் தேவைப்படுறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த தாத்தாவுடைய அருள் பெற ஒரு முறை சென்று வாருங்கள். நன்றி.